மகளுக்கு புத்தாடை வாங்கி கொடுப்பதற்காக பிச்சைக்காரர் ஒருவர் இரண்டு ஆண்டுகள் சிறுக சிறுக பணம் சேர்த்திருக்கிறார். கௌசார் ஹுசைன் என்பவர் விபத்து ஒன்றில் தன் வலது கையை இழந்தார். அப்போதிலிருந்து வேறு தொழில் எதுவும் செய்ய முடியாமல் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஒரு நாள் தன் மகளுடன் ஜவுளி கடைக்கு சென்ற அவர் மகளுக்கு புத்தாடை ஒன்றை வாங்கித்தர விரும்பியிருக்கிறார். ஆனால் கடைக்காரர் அவரை பிச்சைக்காரன் என்று விரட்டியிருக்கிறார். அவருடன் சென்ற மகள் தன் தந்தை அவதிப்பட்டதை பார்த்து கண்ணீர் சிந்தியுள்ளார். தன் குழந்தையின் அழுகையை போக்கி புன்னகையை பார்க்க விரும்பிய ஹுசைன் அப்போது முதல் பிச்சை எடுக்கும் பணத்தில் ஒரு பகுதியை சேமித்து வந்துள்ளார். அதை கொண்டு இப்போது தன் மகளுக்கு மஞ்சள் நிறத்தில் அழகிய புத்தாடை ஒன்றை பரிசளித்துள்ளார். தன் பட்ட கஷ்டங்கள் எதுவும் தன் மகளுக்கு வரக்கூடாது என்பதற்காக தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு தன் மகளை படிக்கவும் வைத்திருக்கிறார். மகளின் மீதுள்ள அன்பினால் தனக்கு கிடைக்கும் குறைந்த தொகையிலும் ஒரு தொகையை சேமித்து மகளுக்கு பரிசளித்த ஹுசைன் பற்றி ஜி எம் பி ஆகாஷ் என்ற புகைப்படக் கலைஞர் தன் முகநூல் பக்கத்தில் பதிவு ஒன்றை எழுதியுள்ளார். அத்துடன் ஹுசைன் தன் மகளை புத்தாடையுடன் மொபைலில் புகைப்படம் எடுப்பது போன்ற படத்தையும் பகிர்ந்திருக்கிறார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.